Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கிஸ்மிஸும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறலாம். நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். நான் சின்ன கப்பில் ஒரு கப் சேர்த்துருக்கேன். இப்போ இப்போ ரவை வந்து நல்லா வறுபடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கு. மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா வறுபடட்டும். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் ரவை சேர்த்துக்கிட்டிங்களோ அதே கப்பில் சேமியா சேர்த்துக்கோங்க. இப்போ சேமியாவை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருக்கு. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்வீட்டை வந்து எடுத்து கொடுக்குறதுக்காண்டி. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரவையும் சேமியாவும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சுகர் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ரவையும் சேமியாவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வறுத்து வச்சுருந்தா முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிறலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ரவையும் சேமியா இருந்தால் போதும், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.